ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்கு reasoning கிளாஸில் டெய்லி வீடியோஸ் போடுறேன், எல்லோரும் நீங்கள் பார்க்குறீங்க, ஓகேவா? இன்றைக்கி டே நைனில் நம்பர்ஸ் பேட்டர்னில் வந்து மிஸ்ஸிங் நம்பர்ஸ் தொடர்பாக அது சம்மந்தமாக உள்ள மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். எல்லா கொஸ்டின்ஸும் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுக்கும் உள்ள அடிப்படையில் அதை பேஸ் வச்சு நான் எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஸ்டின்ஸ் எல்லாம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஏன்னா நான் ஆன்சரையும் சேர்த்து கொடுத்துருக்கேன் இல்லையா? கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you.